ப்ளீஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்டே வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து Dmart வந்து ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். அங்கே தான் நாங்கள் வந்து கொஞ்சம் போயிருந்தோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் மேலே மனஸ்தாபத்துலேருந்து கொஞ்சம் எதேதோ நடந்துருச்சு. நேற்று வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு உண்மையாகவே. அதுதான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். நாங்கள் என்னென்ன வாங்கணும் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து வீடியோ எடுக்கணுன்றதுக்காகவே பாதி வந்து டி மார்க்கெட்டுக்கே போனது. எப்படி என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். அதுக்கப்புறம் என்னென்ன சொதப்பல் ஆச்சுன்னு அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்குள்ளே போகலாம். பாருங்கள், மு க ஸ்டாலின் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு போன வேலைக்கிழமை வந்து இது எல்லாமே வந்து பெயிண்டிங் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மீன் மார்க்கெட். அவங்க வரும்போது இருக்கல. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து இந்த சைடு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். காய்கறி கடைங்க ஆகட்டும் எல்லாமே தள்ளு வண்டியில் வச்சுருப்பாங்க. நல்லா ரேட் எல்லாமே ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்கும். நான் பேக் எடுத்துகிட்டு போக மறந்துட்டேன். அதனால் எதுவுமே வாங்க வரல. பாதி திங்ஸு நாங்கள் வாங்கணும்னு நினச்சதே நாங்கள் வாங்க முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள் ஏவிஆர் சொர்ண மஹால். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து ஜிஆர்டி. பார்த்தீங்களா? இப்போ வந்து பூ கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். அந்த பக்கம் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கொண்டு வந்தாங்க. பூக்கடையில் ரேட்டு கேட்டால் ஃபோர் ஹண்ட்ரட் சொன்னாங்க. அதுக்கு அவர் வாங்கணுமா அப்படின்னு வேறு ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்க. சரி வாங்கினா ஏதாவது சொல்ல போகிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் கம்முன்னு ஆகிட்டேன். எப்பயாவது பார்த்துக்கலாம், நம்ம தனியாக போகும்போது நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீலிங்காக இருந்துச்சு. கால் கிலோ ஆச்சு வாங்கலாம் அப்படின்னா நூறுரூபா கொடுத்து உனக்கு கால் கிலோ வாங்கணுமா அப்படின்ட்டாரு. அது கொஞ்சம் ஹர்ட்டிங்காக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இது சென் இது சென்னை சில்க்ஸ். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து Dmart போகலான்னு பார்த்தா அவருக்கு வந்து ரொம்ப தண்ணி தாகமாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். என்னால் சுத்தமாக முடியல அப்படின்னு சொல்லிட்டு சரி முன்னாடி போங்க ஏதாவது கடை இருக்கும்னு பார்த்தா கடை எந்த கடையுமே இல்லை. சரி கோலி சோடா வந்து இவர் எப்பவுமே சாப்பிட்டது இல்லையா, நான் கேட்ட கோலி சோடா குடிக்கிறீங்களா அப்படின்னா அப்படின்னா என்னன்னு கேட்டாங்க. சரி கோலி சோடாவே வந்து அவங்களுக்கு வந்து அதில் வந்து உப்பு உப்பு அதுக்கப்புறம் பிளாக் பெப்பர் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தேன். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து குடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சர்பத் அந்த பிங்க் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நான் வந்து ட்ரை பண்ணேன். பட் எனக்கு அதோட டேஸ்ட் வந்து எனக்கு அது இல்லை. ஏன்னா ரொம்ப ஹீட்டானா அதை யூ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது எனக்கு அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கல. அவர் கொடுத்த பார்த்தீங்களா கோலி சோடா, அது வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் அவர் விரும்பி குடித்தாரு. அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு. நீங்களே பாருங்கள், நான் குடிச்சிட்டு இருக்கும்போது ஒன்று ஒன்றே போதும் தான் நான் சொன்னது. அதுக்கப்புறம் குடித்த டேஸ்ட்டுக்கு இது நானே குடிச்சிக்கிறேன், நீ ஒன்று போகணும், நீ ஒன்று உனக்கு ஒன்று வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லை நீங்கள் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீ வாங்க, இல்லை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து அந்த சர்பத்து ஏதோ ஒன்று சொன்னாங்க, அது பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த ரெட் கலர் ஊற்றிட்டு லெமன் கொஞ்சம் புழிஞ்சிட்டு மிக்ஸ் பண்ணி ஐஸ் கட்டி எல்லாமே போட்டு எனக்கு வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. பட் என்னென்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து ஒரு மாதிரி ஏதோ ஒரு கல் ஏதோ ஒன்று குடிச்சிருக்கேன், அதை சொல்ல முடியல எனக்கு அது பேர், அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு இது எதாவது தெரிஞ்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் இதோட ரேட் வந்து முப்பது ரூபா வாங்கினாங்க. வெறும் கோலி சோடா சால்ட்டாக பெப்பர் போட்டு போடுறதுக்கு வந்து இருபத் இருபத்தி அஞ்சு ரூபா வாங்கினாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து டி மார்க்கெட்டுக்கு வந்து கிளம்பிட்டு வந்துட்டு இருந்தோம். இது வந்து சென்னை சில்க்ஸ்க்கு போகலான்னு சொல்லியிருந்தேன். இல்லை இப்போதைக்கு வேண்டாம், ஆஃபர் வரும்போது போடலாம் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. டிமார்ட்டுக்கு வந்தாச்சு. இது வந்து கம்பெனியோட வண்டி, நீ எனக்கு எப்போ வண்டி வாங்கி கொடுக்க போகிறான்னு சொல்லிகிட்டே இருந்தார். நான் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன், இருங்க அங்கே ஏங்க இப்படி அவசரப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எப்போவுமே வந்தாருன்னா அவர் தான் பாஸ்கெட் எடுத்துப்பாங்க. பர்ஸும் நான் அவங்களுக்கே கொடுத்துட்டேன், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏந்தா பர்ஸை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் பர்ஸ் வச்சுக்கணுமா, நான் வீடியோ எடுக்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி வா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் பார்த்தோம், கொஞ்சம் கொஞ்சம் ஆஃபர்ஸ் எல்லாமே இருந்துச்சு. நட்ஸ் வாங்கலான்னு பார்த்தா ரொம்ப ரேட்டாக இருந்துக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. இல்லை நம்மளுக்கு அதை புதுசாக வாங்கும்போது அப்படி இருக்கான்னு எனக்கு தெரியல. யார் யாருக்கெல்லாமே இந்த ஒரு ஃபீலிங் இருந்துச்சுன்னு மறக்காம சொல்லுங்கள். இதில் வேறு அவர் வந்து நான் என்னென்ன பொருள் வாங்குறேனோ அதுக்கெல்லாமே வச்சு பட்ஜெட் போட்டுட்டு வராரு ஃபோன்லேயே. எனக்கு அது செம்ம சிரிப்பு. இதை எடுத்தா ஐயோ அதை எடுக்காத, இதை எடுத்தா ஐயோ அதை வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு சிரிப்புனா தாங்கவே முடியல. பட்ஜெட்னா இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு அது பட்ஜெட் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அரிசி, ரவை, அவருக்கு வந்து காலைல டைமில் வந்து இப்போ உப்புமா செஞ்சு கொடுக்குறேன்னா அதனால் ரவை வேணும்னு கேட்டாங்க. நான் வந்து தோசை மாவு அந்த மாதிரி ஏதாவது தோ சாரி இது கடலை மாவு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து வாங்கிக்கிட்டாங்க ரவை. இது வந்து ஒரு எட்நூறு கிராம் வரும். அங்கேயே மெஷர் பண்ணிக்கிற மாதிரி லூஸில் வாங்கணுன்னா கொஞ்சம் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எவ்வளோனா முப்பது ரூபாவோ நாற்பது ரூபாவோ என்னவோ இருந்துச்சு, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை.
நாற்பத்தி ஆறு ரூபா. அதுக்கப்புறம் இது வந்து கடலை மாவு. இதோட ரேட்டும் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அதில் வந்து நான் லாஸ்ட்டில் எடுப்பேன் பார்த்தீங்களா, அப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ராகி மாவு, அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி மாவு எல்லாமே இருந்துச்சு. கோதுமை மாவெல்லாம். கோதுமை மாவு இவ்வளோ கம்மியாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவர்கிட்ட சொன்ன ஒரு ஃபைவ் கேஜிஸ் எடுத்துக்கோங்க அப்படின்றதுக்கு, இவ்வளோ வேண்டாம் கம்மியாக எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் வேணால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் முன்னாடி போயிட்டு இருந்தேன். பாருங்கள் பெரு பர்ஸ் எப்படி போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு மேலே ஃப்ளோருக்கு வந்து போனோம். மேலே ஃப்ளோருக்கு போகிறதுக்கு அது வாங்கலாம் இது வாங்காத அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தது. ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சு, நீ எதுவுமே வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு கம்மன் மட்டும் அவங்க பின்னாடி போயிட்டே இருந்தேன்னா, அதுக்கப்புறம் வந்து சரி அப்படின்ட்டு அவரே எது ஏதோ பார்த்துக்கிட்டு இருந்தார். இங்கே பாருங்கள், இங்கே எல்லாமே ஆயிலுங்க எல்லாமே எவ்வளோ ரேட்லலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த கலர் டப்பா பிடிச்சிருந்துச்சு. பட் நம்ம என்ன வாங்க போகிறோமா அப்படின்ட்டு நான் அப்படியே பார்த்துட்டு மட்டும் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவர் செகண்ட் ஃப்ளோரில் போயிட்டு பால் எல்லாமே வச்சுருந்தாங்க. தேர்ட் ஃப்ளோர்னு நினைக்கிறேன், தேர்ட் ஃப்ளோர் தான். அதில் வந்து இந்த மாதிரி கிட்ஸ்க்கு எல்லாமே நிறைய இது இருந்துச்சு. நான் வந்து ஒரு பூஜை ச பூஜை பண்ணுறதுக்காக ஒரு பில் வேணும்னு போய் பார்த்தா அதில் வந்து இரநூத்தி சில்லறை போட்டிருக்காங்க. இவ்வளோ இதுக்கு இவ்வளோவா அப்படின்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. அதில் விளையாடிட்டு இருந்தாங்க வேறு, அதை வந்து காமிச்சிட்டு இருந்தேன். நீங்களே பாருங்கள் ரேட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தெரியல நல்லா, ஆனால் ரொம்ப ரேட் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. நெக்ஸ்ட் டைம் திருப்பி ஓசூர் போகணும் அப்படின்னா வேறு ஏதாவது பார்த்து வாங்கணும். கேஸ் எல்லாம் பாருங்கள் இவ்வளோ ரேட்டாக இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் அவரே வந்து வீடியோ எடுக்க சொன்னேன். இதை அழுத்தும் போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கே பேக்ரவுண்டில் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி சவுண்ட்ஸ் இருந்துச்சிங்களா, இல்லைன்னா உங்களுக்கு அந்த சவுண்டை காமிச்சிருப்பேன். எனக்கு இது மாதிரி பண்ணணுன்னு ரொம்ப ஆசை. அதனால அங்கே வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். நீ எதுவும் வாங்குறதில்ல, என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் என்னமோ பண்ணுறேன், சும்மா இருங்க அப்படின்ட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வண்டியில் பெல் அடிக்கிறது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு பார்க்கவே பாருங்கள் எவ்வளோ அழ அழகாக இருக்குது. ஆனால் நம்மளுக்கு பட்ஜெட் இருக்கணும், அதுதான். பட்ஜெட் இல்லைன்னா அவ்வளோதான், நம்மளால் போயிட்டெல்லாம் வர முடியாது. பாதி திங்ஸ் அங்கேயே விட்டுட்டு வேறு வந்தோம். அதை நீங்களே வந்து வீடியோவில் பாருங்கள், நான் என்னென்ன வாங்கியிருந்தேன் என்னென்ன விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து இதை காமிக்கிறேன். இதை யூஸ் பண்ணலான்னு ஸ்டாண்டில் வச்சா கீழே நேற்று விழுந்து உடஞ்சிருச்சு. சார் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூட போகிறார்.
பூண்டு வந்து ஒரு ஆஃப் கேஜி வாங்கிட்டு வந்தோம். ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. ஆஃப் கேஜி வந்து ஃபிஃப்டி ருபீஸ் கொடுத்து வாங்கிட்டு வந்தோம். சரி போகிறோம் இல்லையா, இதெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இதோட ஸ்மெல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அகர்பத்தி மங்கள்தீப். நான் கையில் எடுத்த உடனே செம்ம ஸ்மெல்லு. இதில் வந்து சிக்ஸ்டி ருபீஸ் போட்டிருக்காங்க. இதில் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு தெரில. முப்பத்தி ஒம்பது ரூபா போட்டிருக்காங்க. இதோட எம்ஆர்பி ரேட் வந்து அறுபது ரூபா. தெரியும் நினைக்கிறேன். உல்ட்டாவா செல்ஃபி கேமரா தான் எடுத்துகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் கேம் இது ஃபேர் அண்ட் லவ்லி ஒன்று காலி ஆயிடுச்சு, அது ஒன்று வாங்கினேன். இதோட ரியல் ரேட் வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ். இதில் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் போட்டிருக்காங்க. அப்போது டென் ருபீஸ் டென் ருபீஸ். அதுக்கப்புறம் இந்த பேக்கில் ஏதோ மண்ணு மண்ணாகவே இருக்குது. அகர்பத்தி ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொன்னாங்க. ரேட்டு கூட எழுபத்தி அஞ்சு ரூபா போட்டிருக்கு. இதில் எவ்வளோ போட்டிருக்குன்னு பார்க்கலாம் இருங்க. சந்தன் அகர்பத்தி. இதில் எங்கே எதுவுமே காணுமே, ஏதோ இருந்துட்டு போட்டு விடுங்க. ஏதோ ஒன்று இருந்துட்டு போட்டு. இது ரெண்டு. ரியல் ரேட் வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். நான் அதை லாஸ்ட்டில் பார்த்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது வந்து கிட்டத்தட்ட சாப்பிட்டே ரொம்ப வருஷங்கள் ஆயிருக்கு. நான் வேலைக்கு போகும்போது அம்மா வந்து சீக்கிரமாக சமைக்கணுன்னா இதுதான் சமைச்சு கொடுப்பாங்க. அதை ஞாபகமாக வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அணில் சேமியா அப்படின்னு சொல்லிட்டு சேமியா உப்புமா தான் செஞ்சு கொடுப்பாங்க. அது ரொம்ப ஞாபகம் வந்துருச்சு அங்கே போன உடனே இதை பார்த்த உடனே. அதனால ரெண்டு தூக்கிட்டேன். அப்புறம் இது வந்து கடலைப்பருப்பு ஆஃப் கிலோ எவ்வளோ இருக்குன்னு தெரியல, இதை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஆயில் வாங்கிக்கிட்டேன். இதோட ரேட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு கோல்டு வின்னர். வேறு சாப்பிட்டா ரொம்ப அலர்ஜி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நேற்று வந்து கடையில் வாங்கியிருந்தேன். கடையில் வாங்கின உடனே தெரியல என்னாச்சுன்னு, சமைச்ச உடனே வந்து அலர்ஜி ஆயிடுச்சு. அதனால கோல்டு வின்னர் வாங்கிட்டு வந்தேன். அது வந்து மைசூர் தால்னு சொல்லுவாங்க. இது வந்து செவன் ஃபைவ் ஒன் கேஜி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், one K G fifty seven rupees. Fifty seven இல்லை, ஏழ்நூறு கிராம் இருக்குது. அதுக்கு வந்து ஃபிஃப்டி செவன் ருபீஸ் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு வந்து ஆஃப் கே ஆஃப் கேஜிக்கு six hundred six hundred gram இருக்குது. ஒன் கேஜி வந்து நூற்றி ஒம்பது ரூபா. இது வந்து போண்டா மாவு சொல்லுவோம். இதோட ரேட் வந்து ஒன் கேஜிக்கு வந்து எழுபத்தி ஒம்பது ரூபா. எட்நூற்றி இருபத்தி ஆறு கிராமுக்கு அறுபத்தி அஞ்சு ரூபா இருபத்தஞ்சி பைசா வாங்கியிருக்காங்க. ரொம்ப ஃபுல்லாக கம்மியாக இருந்துச்சு. எனக்கே அவ்வளோ ஆச்சரியமாகிடுச்சு. இது வந்து ரவை ஒன்றரை கிலோ இருக்குது, நாற்பத்தி ஏழு ரூபா. ஒரு கிலோ வந்து நாற்பத்தி எட்டு ஏழு ரூபா. ஒன்றரை கிலோவுக்கு சேர்த்து எழுபத் எழுபது ரூபா எண்பத்தி ஏழு பைசா. அதுக்கப்புறம் இது சர்ப் பவுட்ரு வாங்கினேன். ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. எவ்வளோ அப்படின்னா இதில் வந்து ரேட் போட்டிருக்கிறது வந்து எழுபத்தி எட்டு ரூபா போட்டிருந்தாங்க. அதில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக போட்டிருந்தாங்க. அறுபத்து அறுபத்தி ரெண்டு ரூபாவோ என்னவோ அறுபத்தி எட்டு ரூபாவோ என்னவோ போட்டிருந்தாங்க இது. அதுக்கப்புறம் வந்து இது பதினஞ்சு ரூபா. நம்ம வேறு கடைகளில் வாங்கினா இருபது ரூபா வாங்குவோம். இதில் வந்து பதினஞ்சு ரூபா. அதனால் இது ஒன்று டொமேட்டோ சாஸ் மட்டும் வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து பதினேழு ரூபா. நீங்களே நம்பவே மாட்டீங்க. பதினாலு ரூபா, சாரி பதினாலு ரூபா. பதினாலு ரூபா ரெண்டு எடுத்துக்கிட்டேன். நல்லா இருக்குது. வீட்டுக்கு வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். மூஞ்சி துடைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கோதுமை மாவு. கோதுமை மாவு வந்து மூணு எட்நூற்றி தொ தொண்ணூற்றி நாலு கிராம் இருக்குது. இதுக்கு வந்து ரேட் வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா பதிமூணு பைசா. பார்த்தீங்களா, இவ்வளோதான் வாங்கினது. இதுக்கே வந்து டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் ஆகிருக்கு அப்படின்னா ஆயிரத்தி பதினாறு ரூபா. நம்ம சீரகம் அதை எல்லாமே வாங்கியிருந்தேன். அது என்ன ஆச்சுன்னு தெரியல. பதினெட்டு பொருள் இருக்குது, பார்க்கலாம் கவுண்டிங் பண்ணி. சீரகம் வேறு ஏதோ வாங்கியிருந்தோம், அதை காணோம். ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினாலு பொருள் தான் இருக்குது. ஐயோ, என்னாச்சுன்னு ஃபோன் பண்ணி கேட்குறேன் இருங்க.
ତୁ ତରତର ହେଲୁ, ଡାକିଦେଲୁ ଏପଟରେ, ମୁଁ ପଳେଇଗଲି। ଆଉ
இவங்க பாருங்க, ரெண்டு நான் அவர்கிட்ட சொன்னேன் ட்ராலியே எடுத்துக்கோங்க, பாஸ்கெட்டில் வந்து இடம் பத்தாது, நம்ம வந்து பார்க்குறது எல்லாமே நம்மளை வாங்கின மாதிரி இருக்கும், பட்ஜெட்டில் தான் வந்து இது ப தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே நம்ம பட்ஜெட் போட்டிருந்தாரு. சாரு வந்து எப்படி உட்காந்துட்டு இருக்காருன்னு பாருங்களேன்.
ଟେନସନ୍ ଆଇଚା ରେ।
டென்ஷன் ஆயிடுச்சா? நானே ஒரு ஒரு நிமிஷம் வந்து என்னடா இது, ம நாங்கள் வந்து சீரகம் இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே கொஞ்சம் வாங்கியிருந்தோம், காணல அப்படின்ன உடனே எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் உட்காந்து ஆஞ்சி ஆராய்ஞ்சி பார்த்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஹாப்பியாகிடுச்சு. இது எல்லாமே உட்காந்து ஓப்பன் பண்ணிட்டு இருந்தார். அது கலர் கலராக வேறு வந்திருக்கீங்க பாருங்களேன், நல்லா இருக்குதானே ஸ்மெல்லு.
ରଖିଦେ, ରଖିଦେ।
இதில் அந்த இது கொடுப்பாங்க, ஒன்றே ஒன்று மட்டும்தான் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? தட்டு, ஒரே ஒரு தட்டு மட்டும் கொடுத்துருக்காங்க, பிளேட்டு.
ହଁ, ସେ ପ୍ଲେଟ୍ ଗୋଟାଏ ଦଉନି, ଦଶ ଟଙ୍କା। ହଁ,
இதோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால் ட்ரை பண்ணியிருக்கேன் இது, அதனால் வாங்கியிருந்தேன். ஏதோ ஒரு சீக்ரெட் கூட இருக்குது. நான் தான் யோசிச்சது ஒன்றுன்னா இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? இதோட ரேட் நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், இருங்க சொல்கிறேன்.
କାଟୁନି।
ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நாங்கள் சாமிக்கிட்ட எடுத்துகிட்டு போவோம்.
ଦାବି ଦାବିକି ଦବୁ, ଦାବିକି ଦବୁ।
ம் பில் எங்கங்க? ம் பில் எங்க?
ହୁଁ, ଏ କଣ ଆଖିରେ କଣ ପୋକ ପଡୁଛି?
தெரியல. அது வந்து ஒன்று வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ଇଏ ତ ଭିଡ଼ିଓ ଦେଖେ,
அது வந்து முப்பத்தி ஏழு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருக்காங்க. அதோட ரேட்டு வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் ரெண்டுமே சேர்த்து, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொல்லிட்டு. அது என்னங்க ரவையா?
ଇଏ ତ ଭିଡ଼ିଓ ଦେଖେ।
ஆ என்னது?
ଟୋକିଟା ଟୋକିଟା ତୁ ଭିଡ଼ିଓ ଦେଖେ।
யார்?
ଇଏ
ஆ ஏன் என்னாச்சு?
ପଚାରିଲି ନା।
ஷர்ட் போடாமல் வரீங்க?
ବୁଲା ତୁ ଯାଉନୁ କଣ ସେ କରିକି ଆସିବୁ।
ஏ ஓ ஓட்டை ஆயிடுச்சு. ஓகே, நாங்கள் இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணிடுறோம். ஆர்கனைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். பை பாய் எல்லாருக்கும்.